சுப்ரீம் கோர்ட்டே மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்களே.
தவறு, தவறான விமர்சனம். சுப்ரீம் கோர்ட்டே மத்திய அரசு கீழே தான் இருக்குன்னா மத்திய அரசு இப்ப கொண்டு வந்த முக்காவாசியில் சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்களே.
ஆஹ் ஆதவ் அர்ஜுனா வந்து திருமாவளவன் மீது கடுமையான விமர்சனத்தை இன்னைக்கு வச்சிருக்காரு. ஏன் அந்த சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்த அமைச்சரையோ இல்ல முதல்வர் ஸ்டாலினையோ பார்த்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை காண மாட்டாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.
கரெக்டான கேள்வி தானே. திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது ஆரம்பத்தில் எனக்கு தெரிஞ்சு, correct me if I am wrong, Dalit அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக தான் பாடுபடும் கட்சி.
ம்
இன்னைக்கு அதான் நான் நினைக்கிறேன்.
தலித் ஓட்டுகளை வந்து கையடப்படுத்தணும் தவெக அப்படின்னு காக கே இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை
இருக்கலாம் சார். அரசு அரசியல ஒரு ஸ்மார்ட் இதுதான் சார், கேம் தானே சார். அரசியலே ஸ்மார்ட் கேம் தான்.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியலை பற்றி இன்று நம்முடன் விவாதிக்க அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ராமதாஸ் அன்புமணி மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி சித்திரை ஆஹ் சங்க அவங்க மொழிநிலை மாநாடு நடந்தது.
முழு நிலவு மாநாடு
ஆஹ் இந்த மாநாட்டுல இருந்தே வந்து நிறைய சர்ச்சைகள், அதுக்கு முன்னாடியும் நடந்தாலும் அந்த மாநாட்டுல இருந்து நிறைய ஆஹ் சர்ச்சைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு ரெண்டு பேர் மத்தியில. ஆஹ் இது தொடர்ந்து போயிட்டு இருக்க கட்சி வந்து நான் தான் தலைவர், ஆஹ் அதாவது அன்புமணி தான் ஒரு பக்கம் ஆஹ் வந்து எல்லாரையும் வழி நடத்துறாரு அப்படின்னு இன்னொரு பக்கம் ஆஹ் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ஆஹ் கிட்டத்தட்ட வருடங்கள் சொல்லலாம், வருடங்கள் கழிச்சு நீட்டை ராமதாஸ் அவர்கள் தொற்றிருக்காரு இன்னைக்கு. ஆஹ் நீட் வந்து ஏன் ரொம்ப நாளா வந்து ஆளுங்கட்சி நாடகம் ஆடிட்டு இருக்கு, நாடகத்தை நடத்துறதை விட்டுட்டு நீட்டுக்கான விலக்கை வாங்கி கொடுங்க, ஆஹ் மத்திய அரசையும் சேர்த்து வந்து இதுல வந்து விமர்சிச்சிருக்காரு. ரெண்டு புறமும் விமர்சிச்சிருக்காரு விமர்சிச்சிருக்காரு. ஒரு புறம் அரசியல் விமர்சகர்கள் சொல்லும் போல ஆஹ் கூட்டணிக்கான கதவு மூடிருச்சு, அதனாலதான் அப்படி பேசுறாரு அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சார். இப்போ இருக்கிற நிலைமையில இன்னும் பத்து மாதம், ஆறு பதினோரு மாதம் சார்.
ம் ம் ம்
ஸோ அவ்வளோதான் டைம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்துடும், ஏப்ரல் ஆர் மே.
ம்
By November December two thousand twenty five இந்த வருஷ கடைசியில் உங்களுக்கு ப்ரீ போல் சர்வே எல்லாம் வந்துடும் சார். கூடிய வரைக்கும் அது இதுவாக இருக்கலாம். ஓகேவா? அதாவது ரொம்ப மேஜர் டிஃப்ரென்ஸ் கொடுத்து பண்ணேன்னு வச்சுங்க, அதெல்லாம் கூடிய வரைக்கும் கரெக்டாகவே அமையிறது. ஸோ அப்போ அந்த சர்வே ரிசல்ட் வந்த உடனே எல்லா கட்சிக்கும் தெரிஞ்சு போயிடும் கூட்டணி ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு. அந்த சமயத்தில் கூட்டணி உடையலாம். என்ன சொல்லுவாங்க, எனக்கு டபுள் டிஜிட்ல சீட்டு கொடுப்பாங்க, ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க, இதையெல்லாம் கேட்டு வரலாம். இப்பயே கட்சிகள் ஆரம்பித்து விட்டாய்விட்டது. என்ன சொல்றாங்க, உண்மையான காசுக்கு நாங்க பேரணி போறதுக்கு கூட எங்களுக்கு தடையை செஞ்சிடறாங்க, எங்களால் போக முடியவில்லை என்று நேத்தி நேத்தியோ முந்தா நேத்தியோ திருமாவளவன் அவர்கள் வேதனைப்பட்டார்கள், எங்களுக்கு போக முடியலையே அப்படின்னு. ஏன் போக முடியல வருத்தப்படுறீங்க? சிஎம்கிட்ட பேசுங்க சார், இந்த இதுக்கெல்லாம் எங்களுக்கு கண்டிப்பா போகணுங்க, கூட்டணி வேறு இது வேறு, மக்களுடைய பிரச்சனை, இதுக்கு நாங்க போல அப்படின்னா நாளைக்கு எதிர்கட்சிகள் போனால் மக்கள் அவங்க பக்கம் போயிடுவாங்களே, அதனால நாங்க போனோம் சொல்லிட்டு போங்க. போகவில்லை. இப்ப எல்லா கட்சியுமே என்ன பண்றாங்க யோசிக்கிறாங்க, டிஎம்கேல இருக்கலாமா, ஏடிஎம்கே பக்கம் வரலாமா, இல்ல அவர் விஜய் சொல்றாரு விஜயோட போயிடலாமா, இந்த மாதிரிதான் ஓடிட்டு இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த டிஎம்கே கூட்டணி நீங்க பாத்தீங்கன்னா பாராளுமன்ற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுல மொத்தமா அவங்களுக்கு நாற்பத்தி மூணு சதவீதம் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி எலெக்ஷன்ல டிஎம்கே ஜெயிச்சாலும் ஏடிஎம்கே ஒன்லி அறுபத்தாறு அறுபத்தேழு சீட் வந்தாலும் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் பார்க்கறச்சு ஒன் பாயிண்ட் ஃபைவோ ஒன்று தான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இல்லை, ஆர் டூ பர்சன்ட். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு நாற்பத்தி மூணு சதவீத ஓட்டு கிடைச்சது. டிஎம்கே கூட்டணிக்கு முப்பத்தொன்பது சீட்டையும் ஜெயிச்சாங்க. டிஎம்கேக்கு மட்டும் இருபத்தாறு புள்ளி அஞ்சு, மீதியெல்லாம் கூட்டணி. தற்பி பதினாறு சதவீதம் கூட்டணி. இங்க ஏடிஎம்கே அண்ட் டிஎம்டிகே, ஏடிஎம்கேக்கு மட்டும் டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ், டிஎம்டிகேக்கு டூ பாயிண்ட் ஃபைவ், இருபத்தி மூணு சதவீதம். PMK அண்ட் பிஜேபி, பி பிஜேபிக்கு லெவன் பாயிண்ட் ஃபைவ், பிஎம்கேக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், பதினாறு ரூபா பதினேழு சதவீதம் வந்தது. இதுதான் இந்த ஓட்டர் அரித்மெட்டிக். இந்த அரித்மெட்டிக் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சு இன்னைக்கு தேதிக்கு மார்ச் மாதம் சொல்லிட்டாரு பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தா வச்சுங்க முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு.
டிஎம்டிகே இந்த பக்கம் வந்தாங்கன்னு வச்சுங்க, முப்பத்தி அஞ்சு.
ம். ம்.
ஸோ இன்னும் எவ்வளோ வேணும்? PMK PMK இன்னும் அதில் சொல்லலை. PMK வெயிட் பண்ணுறாங்க எந்த பக்கம் போகணுன்ட்டு.
ம். ம்.
ஆனால் PMK பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நமக்கு தெரியும், கடைசி மூமெண்ட் வரைக்கும் அவங்க நாங்கள் இந்த கட்சியில் இருக்கோம்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு இவர் என்ன சொல்லிருக்கார்?
இந்த திடீர் நீட் விமர்சனத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? இந்த நீட்டுக்கு ஏன் விலக்கு அளிக்காம இருக்காங்க, என்னதான் காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் இடத்துல இருந்துட்டே இருக்கு.
சார், நீட்டு
இதுக்கு நீங்க பதில்.
சார் நீட்டு வந்து இன்னி தேதிக்கு it is totally sub judice.
ம்.
Supreme Court கீழே இருக்கு சார்.
ம்.
எந்த ஒரு கட்சியும் நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நினைச்சாலும் உடனே எடுக்க முடியாதுங்க.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட சொல்லணும்.
ம்.
நேற்று வரைக்கும் என்ன பர்பஸ், இன்னைக்கே திடீர்னு நீட்டை விளக்கணும்னு சொல்றீங்க?
ம்.
சுப்ரீம் கோர்ட் கேட்பான் சார், நீங்க ப்ராப்பர் ரீசன் கொடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, எல்லா கட்சியும் அரசியல் கட்சிகள் சார்
இல்ல சார், ஓவர் நைட்ல வந்து ஒரு டிமானிட்டேஷன் மாதிரியான ஒரு ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வரும்போது இதை பண்ண முடியாதா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
பண்ண முடியாதுங்க. டிமானிட்டைசேஷன் வேற, அதுக்கும் சுப்ரீம் கோர்ட் எந்த கண்ட்ரோலும் இல்லையா.
ம். ம்.
நான் டிமானிட்டைஸ் பண்றேங்கிறதெல்லாம் கேபினெட் உடையது.
ம்.
இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் உள்ள போய் கடுக்க இது பண்ண முடியாது.
ம்.
Supreme Court it has got a limitation.
ம்.
அதை தாண்டி they cannot cross the Lakshman Rekha.
ம்.
அதை தாண்டியெல்லாம் உள்ள வர முடியாது.
ம்.
அதனால் நீட்டை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் இவங்க யாராவது பொலிட்டிக்கல் இன்னி தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ஏடிஎம்கே ஆகட்டும் இல்லை டிஎம்கே ஆகட்டும், நாங்கள் நீட்டை ஒழிச்சு கட்டிடுறோம் அப்படின்னா சான்ஸே இல்லை, மக்கள் சிரிப்பாங்க சிரிப்பாங்க. ரெண்டாவது, எதுக்கு சார் நீட்டை ஒழிக்கணும்?
ம்.
இன்னி தேதிக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நீட்டு ஸ்கோர் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நேஷனல் ஆவரேஜ் ஐம்பத்தி நாலு சதவீதம் தான்.
ம்.
எவ்வளோ நூறு பேர் எழுதினதுல ஐம்பத்தி நாலு பேர் தான் பாஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டு ஆவரேஜ் ஐம்பத்தெட்டு சதவீதம்.
ம்.
ஸோ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட் அந்த அளவுக்கு நீட்டில் எக்ஸலண்ட்டாக ஸ்கோர் பண்ணுறாங்க.
ம். ஒரு புறம் இதனால் நிறைய தனியார் அகாடமிஸ் தான் சம்பாதிக்குது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்களே ஐஏஎஸ் அகாடமிஸ்.
ஓகே, இது இது அகாடமி சம்பாதிக்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
அப்போ அரசாங்கம் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்?
ம்.
இந்த தனியார் இதெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாதுங்க.
ம்.
க்ளோஸ் பண்ணுங்க.
ம்.
க்ளோஸ் பண்ணிட்டு நீட் எக்ஸாமுக்காக ரெண்டு வருஷம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டு வருஷம் daily one hour one hour one hour class plus one plus டூக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க.
ம். ம். ம்.
எந்த அகாடமிக்கு நீங்கள் போக வேண்டாம்.
ம்.
அரசாங்க பள்ளி அதில் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
சொல்லி கிளாஸ் பண்ண கண்டக்ட் பண்ணுங்க.
ம்.
கண்டக்ட் பண்ண ட்ரைன் பண்ண முடியுமா முடியாதா?
ம்.
முடியணுங்க. முடியல அப்படின்னா it's a problem in respect of efficiency of the school teachers.
ம்.
So இவங்களை சொல்லணும், கம்பல்சரியாக ஸ்டூடெண்ட்ஸு அட்ரஸ் அட்டன் பண்ணியாகணும். அப்படி அட்டன் பண்ணலை அப்படின்னா பேரண்ட்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் போகணும்.
ம்.
நோட்டிபிகேஷன் அனுப்புங்க, இந்த ஸ்டூடெண்ட்டு படிக்க கிளாஸுக்கு வரவில்லைன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ண முடியாதா? பண்ணியிருந்தோம் இந்த அகாடமிலாம் க்ளோஸ் பண்ணலாம்ல. இந்த அகாடமி அகாடமிங்கிறீங்களே, இந்த அகாடமில எவ்வளோ பேர் எவ்வளோ எனக்கு தெரியாது, நான் கேட்குறேன். இதுல கட்சி சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரிலேட்டடாக அகாடமி இருக்கலாம், அவங்க ஆரம்பிச்சிருக்கலாம், மினிஸ்டர் சம்பந்தப்பட்டதை ஆரம்பிச்சிருக்கலாம். இப்ப நீட்டே இல்லைன்னு வச்சுங்க, நீட்டே இல்லைங்க, இந்த ஸ்கோரை வச்சு நாங்க கொடுக்குறோம். அந்த ஸ்கோரை வச்சு கொடுக்கும் பொழுதே பிரைவேட் காலேஜுக்குள்ளெல்லாம் போகும்போது எந்த அளவு கோடிக்கணக்கில் பணம் வாங்கினாங்கல்ல.
நீட் எழுதுறாலும் அதே மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்குது சார். நார்த் இந்தியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் மாறாட்டம் செய்து எழுதுனதெல்லாம் பார்த்தோம் கண்டுபிடிச்சாங்க.
சார். இந்த இந்த ஆள் மாறாட்டம் செய்யறது அப்படிங்கிறது இதில் மட்டும் இல்லைங்க, எல்லா எக்ஸாம்ல காமன் எக்ஸாம்ல இருக்கு, ஹைஸ்கூல் காலேஜ் எக்ஸாம்லயே இருக்கு, காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லயே இருக்கு. என்ன பண்ணிட்டாங்க? அதாவது நீங்க
எல்லாத்தையும் நீட்டே இல்லாத இருந்த போதே வந்து டாக்டர்ஸ்லாம் நம்ம குவாலிட்டியான டாக்டர்ஸ் பார்க்க முடியுது. உலக நாடுக்கே நம்ம தமிழ் டாக்டர்ஸ்லாம் வந்து போய் நல்ல பேரு பேரு எடுத்ததுல இருந்தது. ஆஹ் எதற்காக அந்த நீட் என்ற கேள்வி வருதுல்ல சார்? இவ்வளவு வந்து நம்ம நம்ம கிட்ட
இல்ல, அதான் இந்த நீட்டு நீட்டு நீட் எக்ஸாம் முன்னாடி நடுவில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கூட ஆரம்பத்துல சிக்ஸ்டீஸ்லாம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு அட்மிஷன்ல எக்ஸாம் இருந்தது, உள்ள போய் படிக்கணும்ட்டு. ஓகேவா? ஸோ இதுல வந்து ஒரு விதத்துல பார்த்தா வச்சுங்க என்ன ஆயிடுத்து, மேல போக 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 டஃப்பா இருக்கு அப்படிங்கிறச்ச இவங்க இவ்வளவு பணம் கட்டி பசங்க ஸ்டூடெண்ட் சேர்ந்து படிக்க முடியாம போயிடுத்துனா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்க்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிடையாது. ஆனால் இப்போ இன்னைக்கும் ஐஐடி அதுக்கெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு ஒரு ஸ்டேட்டு தான் நீட்டை அபாலிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க, வேற எந்த ஸ்டேட்லயும் சொல்லலை. இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க சார்? இதுக்கு என்ன காரணம்? வேற ஏதாவது ஸ்டேட் சொல்லிருக்காங்களா நீட்டை எடுக்கணும்ட்டு?
சிலபஸே வேறையா இருக்கு அப்படிங்கறத.
நோ, அது ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல.
இங்க பிரச்சனை
இப்ப அதெல்லாம் கிடையாது, இப்ப அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? என்சிஆர்டி கொண்டு வராங்க, அந்த சிலபஸ்ல முக்காவாசி ஸ்டேட் சிலபஸும் கவர் ஆகுது. ஓகேவா? அதுக்கு தான் நான் சொன்னேன், சிலபஸே கவர் ஆகலைன்னு சொல்றீங்க இல்லையா? கவர் ஆகல கவர் ஆகல கவர் ஆகல. நான் அதான் கேட்டேன், எல்லா கிராமத்துல இருக்கவங்க வில்லேஜ் செமி அர்பன் அங்கெல்லாம் இவ்வளவு லட்சக்கணக்கில் கட்டி படிக்க முடியாதுங்க. அரசாங்கம் சொல்றீங்க இல்லையா?
அவங்க கனவுகள்லாம் என்ன ஆகுது சார்?
அரசாங்கம் ஆ
இப்ப அவ்வளவு லட்சம் ப கட்டி படிக்கணும் அப்படின்னு படிக்க முடியாத அவங்க கனவுகள்லாம் என்ன ஆகுது?
அதுதாங்க நான் நோ, நான் முன்னாடி என்ன சொன்னேன்,
ம்.
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்திலிருந்தே டெய்லி ஒன் ஹவர், ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு நாள் ஆறு இரநூத்தி பதினஞ்சு நாள்னா இரநூத்தி பதினஞ்சு நாளும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறவங்க கிளாஸில் ஒன் ஹவர் ஸ்கூல் முடிச்சு எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர், அஞ்சு மணிக்கு முடியறதா நாலு மணிக்கு முடியறதா அனதர் ஒன் ஹவர் அஞ்சு மணி ஒன் ஹவருக்கு அவங்க கிளாஸ் எடுங்க.
ம். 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 ம்.
லாஸ்ட் இயர் கொஸ்டின்ஸ்லாம் எடுங்க, எடுத்து வச்சு அட்ரஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ம். சார், ரெகுலர் கிளாஸ் எடுக்கிறதுக்கே ஆசிரியர் குறைவாக இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு.
அது யார் தப்புங்க? அது யார் தப்பு?
அப்படி இருக்கையில இதெல்லாம் சாத்தியமா?
அப்ப அப்போ ரெகுலர் இதுக்கே ஆசிரியர் இல்லை அப்படின்னா அப்ப ஆசிரியர் இல்லாமையே படிக்கிறவங்க, படிக்க தெரிஞ்சவங்க வீட்டுல பேரண்ட்ஸ் சொல்லி கொடுங்க படிச்சிருவாங்க. இல்லாத பசங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ உங்களுக்கு தெரியறது இல்லையா, ரெகுலருக்கே ஆசிரியர் இல்லைன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய இதுவே அந்த எக்ஸ்பர்டைஸ் அந்த நாலேஜே அடி வாங்கிடுறது.
ம். ம். ம்.
அவங்க அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்க?
ம்.
நீட்டே விட்டுருங்க, அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்க போறாங்க?
ம்.
ஸோ எல்லாமே அரசாங்கத்து கையில இருக்கு.
ம்.
அதனால அரசாங்கம் அகாடமி இது இதெல்லாம் அவங்களுக்கு பணம் இல்லை, வேண்டாங்க, எல்லா அகாடமியும் இழுத்து மூடுங்க, நீட்டு கோச்சிங் சென்டரை இழுத்து மூடுங்க, நீங்க கிளாஸ் கண்டக்ட் பண்ணுங்க, நீங்க எக்ஸ்பர்ட்ஸ் அழைச்சிட்டு வாங்க.
ம். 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 ம்.
கோச்சிங் சென்டர்லையும் எக்ஸ்பர்ட்ஸ் அங்கேயும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டு அவர் காலேஜ் லெக்சரர்ஸும் வருவாங்க, அதுலேயும் கண்டக்ட் அவங்கள கொண்டு வாங்க, ஸ்பெஷலாக டியூஷன் எடுங்க, டெய்லி ஒன் ஹவர்
ம். ம்.
பண்ணால் இந்த நீட்டு ப்ராப்ளமே சால்வ் பண்ணுவீங்களா? அது இல்லாமையே இன்னைக்கு ஐம்பத்தெட்டு சதவீதம் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்.
ம். ம்.
ஸோ நீட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இந்த அளவுக்கு பண்ணும்போது எனக்கு இன்னொன்று என்ன தோன்றும், தமிழ்நாடு இந்த மாதிரி அரசாங்கம் சொல்ல சொல்ல மற்ற ஸ்டேட்லலாம் என்னன்னா, ஓ தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அளவுக்கு இது பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாதா அப்படின்னு அவங்களுக்கு தோணும்
ம். ம்.
இல்லையா? ஸோ அதனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண்ண முடியறது நீட்டே ஒழிக்கணும்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுப்பாங்களா எனக்கு தெரியாது. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு, எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை.
ம். ம்.
I don't have any objection at all, I am not against this. ஆனால் கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன பண்ணணும் பாருங்க.
இல்ல. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி உங்க உங்களை மாதிரி கருத்து நிறைய பேருக்கு இருக்கு, அப்ஜெக்ஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து ஆஹ் நிறைய பேருக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேட்டே வேண்டாம்னு சொல்லும் போது ஏன் திருப்பி திருப்பி அதை வந்து நீ பண்ணணும்?
ஸ்டேட்டே வேண்டாம்னு சொல்லுறீங்க, அதாவது ஸ்டேட் நீங்கள் சொல்லிட்டீங்க, கோர்ட்டுக்கு போனீங்க இல்லையா?
ம். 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 ம்.
எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போனீங்க இல்லையா?
ம்.
இப்போ அகேன்ஸ்ட் கவர்னர் பத்து பில்லை கிளியர் பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட் போனீங்களா?
ம். ம். ம்.
இந்த டாஸ்மாக் ஸ்கேமில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களா?
ம். ம்.
சரி, நீட்டுக்கு உங்களால் முடியல, இத்தனைக்கும் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அறுபது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கையெழுத்து வாங்கி சுப்ரீம் கோர்ட் அனுப்பிச்சிங்க.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் கண்டுக்கல.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட் தானே தடுத்து நிறுத்திருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் ஏன் போக மாட்டேங்கிறீங்க?
ம். ம்.
மாத்தி மாத்தி இதே சொல்லிட்டு இருக்கீங்களே.
ம்.
நீங்க ஏடிஎம்கே பிளேம் பண்றீங்க, ஏடிஎம்கே டிஎம்கே பிளேம் பண்றாங்க.
ம்.
இப்ப கூட்டணி
End of the day மத்திய அரசு கிட்ட தானே சார் இருக்கு அது.
கோர்ட்டுக்கு போங்க சார், மத்திய அரசை இக்னோர் பண்ணுங்க.
ம்.
எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போறீங்கல்ல, மத்திய அரசு எங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை அப்படின்னு கோர்ட்டுக்கு போறீங்க இல்லையா?
சுப்ரீம் கோர்ட்டே மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்களே.
தவறு, தவறான விமர்சனம். சுப்ரீம் கோர்ட்டே மத்திய அரசு கீழே தான் இருக்குன்னா மத்திய அரசு இப்ப கொண்டு வந்த முக்காவாசி சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்களே. இப்போ உங்களுக்கு ஃபேவரா தானே இந்த பத்து பில்லு கவர்னர் நிறுத்தி வச்சது சரியில்லை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க.
ம். ம்.
இந்த invoke article one forty two, அதுக்கான சுப்ரீம் கோர்ட் அவங்க பவரை யூஸ் பண்ணி அத்தனை பத்து பில்லையும் பாஸ் பண்ணாங்க. உங்களுக்கு ஃபேவரா தானே பண்ணாங்க.
ம்.
மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த இந்த பில்லு எலக்டோரல் பாண்ட் அது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா இருந்தாலும் எல்லா கட்சியும் அதுல பணம் கோடிக்கணக்கில் வாங்கினாங்க. திமுக அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி எழுபது கோடி, இவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடி காங்கிரஸ்.
ம். ம்.
ஆனா நாங்க இவ்வளவுதான் வாங்கினோம், பிஜேபி இப்ப எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கோடி வாங்கினாங்க. அது வேற விஷயங்க. எலக்டோரல் பாண்ட்ஸ் அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான் அப்படின்ட்டு நீங்க எல்லாரும் குதூகலப்படுறீங்க.
ம். ம்.
ஆனா அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் பணம் வாங்கிங்களா இல்லையா நீங்களும்?
ம்.
ஸோ இதுதான் பார்க்கணும். ஸோ நீங்க என்ன நீட்டு வேண்டாம் சார், தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க சொன்னீங்களா?
ம்.
நான் வேரியஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்தேன், அந்த ஆப்ஷன்லாம் மறுபடியும் சொல்ல வேண்டாம், விட்டுருங்க.
ம்.
ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நாலு வருஷம் ஆச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களா?
ம்.
ஏன் போல?
ம்.
சுப்ரீம் கோர்ட் போயிட்டா என்ன ஆகும்? அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டான்னு முடிஞ்சு போயிட்டு.
ம்.
ஆனா நீங்க அதை எதிர்பார்க்காதீங்க. மோ- மோதி பாருங்களேன், சுப்ரீம் கோர்ட் தமிழ்நாட்டுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் வேணும். ஏன் எக்ஸம்ஷன்?
ம்.
One two three four five six இதெல்லாம் தான் ரீசன் சொல்லுங்க.
ம்.
உங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன மாதிரி கேள்வி கேட்பான், என்ன மாதிரி நம்ம பதில் சொல்லலாம், தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் எதுக்காக இந்த விதி விலக்குன்னா உங்களால என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரூரல் வில்லேஜ் இவங்கெல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு பேர் படிக்கிறாங்க, அவ்வளவு பேருக்கும் பண வசதி இல்லை, இந்த மாதிரி இதுல சேர்ந்து படிக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட் நான் சொன்ன மாதிரி கேட்பான், படிக்க வேண்டாங்க, நீங்க கிளாஸ் ஃப்ரீயா நடத்துங்க, ஸ்கூல்ல நடத்துங்க அப்படின்னு நான் சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட் அந்த இதுவும் கேட்டான்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
மோதி பார்க்கலாம், தவறு இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஏன் இந்த அரசாங்கம் லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸா பண்ணவில்லை?
ம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
ஆதவ் அர்ஜுனா வந்து திருமாவளவன் மீது கடுமையான விமர்சனத்தை இன்னைக்கு வச்சிருக்காரு. வேங்கை வயல், வடகாடு மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து ஆஹ் குரல் கொடுக்குறாரு. அதாவது ஒரு ஒரு மாநாடு நடத்துறாரு, ஆஹ் போலீஸ்காரர்கிட்ட சண்டை போடுறாரு, திருப்பி ஒரு அஞ்சு நாள் கழிச்சு சமூக நலன் நலன் கொண்ட அரசு அப்படின்னு வந்து இவரே பாராட்டுறாரு. ஏன் அந்த சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்த அமைச்சரையோ இல்ல முதல்வர் ஸ்டாலினையோ பார்த்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை காண மாட்டாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.
கரெக்டான கேள்வி தானே. அதாவது அவங்க கேட்கறது வேங்கை வயல்ல இவ்வளவு நாளுக்கு அப்புறம் மூணு வருஷம் கழிச்சா என்னமோ நீங்க அதுலயே அவங்க என்ன பண்ணீங்க, மூணு தலித் இவங்க தான் இன்வால்வ்டுன்னு அரெஸ்ட் பண்ணீங்க, இவங்க இது பண்ணாங்க, அவங்க மேல கேஸை போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த வடகாடு அங்க ஒரு அம்மன் கோவில், அங்க வந்து தலித் யாரும் உள்ள விடாம அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணுங்க? உடனே நில்லுங்க, கொடி பிடிங்க, உண்ணாவிரதம் இருங்க, வயலன்ஸே வேண்டாங்க, எந்த விதத்துலையும் வயலன்ஸ் வேண்டாம். உங்களுடைய எதிர்ப்பை காமிக்கணும். அதை தான் இப்ப ஆதவ் அர்ஜுன் சொல்றார். திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது ஆரம்பத்துல எனக்கு தெரிஞ்சு, correct me if I am wrong, Dalit அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக தான் பாடுபடும் கட்சி. இன்னைக்கு அதான் நான் நினைக்கிறேன். அதுல திருமாவளவன் அவர்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு நீங்க பாடுபடுவீங்க, ஆனால் தலித் மக்களுடைய முன்னேற்றத்திற்காக உருவான ஒரு கட்சி அப்படின்னு நான் சொல்றேன். தவறு இருந்தால் நீங்க நான் திருத்திக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த மாதிரி தலித் மக்களுக்கு இதை மாதிரி கொடுமைகள் வரும்பொழுது நீங்க என்ன பண்ணலாம்? கூட்டணியில இருக்கலாம், ஆளும் கட்சியோட கூட்டணியில இருக்கலாம். ஆனால் நீங்க ஒரு உண்ணாவிரத போராட்டம், மௌன போராட்டம் அந்த மாதிரி நடத்தி, இதுதான் பேரணி நடத்தி அரசுக்கு உங்களுடைய இதை கொண்டு வரலாம் இல்லையா? அது எந்த விதத்திலும் இது இல்லையே, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? இதுதான் ஆதவ் அர்ஜுனுடைய இது.
தொடர்ந்து கூட்டணிக்கு திருமாவளவன் வரவில்லை அப்படிங்கிற ஒரு அதிருப்தி ஆதவ் அர்ஜுனாக்கு இருக்கு. ஆஹ் இந்த நிலையில வந்து இந்த மாதிரி கருத்து வைக்கிறது ஆஹ் தலித் ஓட்டுகளை வந்து கையடப்படுத்தணும் தவெக அப்படின்னு காக கே இந்த மாதிரியான ஒரு கருத்து
இருக்கலாம் சார். அரசு அரசியல ஒரு ஸ்மார்ட் இதுதான் சார், கேம் தானே சார். அரசியலே ஸ்மார்ட் கேம் தான். ஆனால் மேலிருந்து வாரியாக பார்க்கும்போது விஜய் கட்சி இந்த மாதிரி பண்ண போகிறது, விஜய் கட்சிக்கு மைனாரிட்டிஸ் அதிகமாக இருக்காங்க, விஜய் கட்சிக்கு அத்தனை யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க, விஜய் கட்சிக்கு ஷெட்யூல் காஸ்ட்லாம் பிரிக்க பார்க்குறார் ஆதவ் அர்ஜுன் எல்லாம் சொல்லுவாங்க. ரியாலிட்டிங்கிறது டைம் ஆகுங்க தெரியறது, நவம்பர் டிசம்பர் ஆகும் தெரியறதுக்கு.
ம். ம். ம்.
ஸோ நான் இந்த சைடில் இப்போ நம்ம எல்லாத்தையும் பேசிட்டோம். நாம் தமிழர் கட்சி சீமான் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் மினிமம் எட்டு சதவீதம் எடுத்துடுறாங்க.
ம். ம். ம்.
அந்த மாநிலத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒன்று அவரு தலித் இவரு அவர் சாரி நாம் தமிழர் கட்சி சீமான்.
சரி. ம். ராமஜெயஸ்வர்
அவர் எந்த கட்சிக்கு போறார், எந்த கூட்டணி சேர போறார் இது வரைக்கும் தெரியாது.
இல்ல, இந்த சொல்லிட்டாரு, நான் தனித்து தான் இந்த தேர்தல் நிக்க போறேன் அப்படிங்கறத ரெண்டு நாள் முன்னாடி சொல்லிட்டாரு.
தெரியாது இன்னும்.
ம்.
நான் அதான் சொல்றேன், இன்னும் தெரியாது.
ஓ.
ஏன்னா
இப்ப இன்னும் இதுக்கு மேலேயும் கூட்டணி பேச்சு பேசலாம்.
கூட்டணி பேச்சு ஆமா.
ம்.
ஏன்னா ஆனா ஒண்ணு அமித்ஷா என்ன சொல்லிட்டார், ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடணும், கூட்டணி இதெல்லாம் முடிஞ்சிடணும்.
ம். ம். ஆனா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சீமானிடமும் விஜயிடமும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்துகிட்டே இருக்கே சார்.
ஆமா, அதான் வந்துட்டு அதை வச்சு தான் நான் சொல்றேன், செய்தி வந்துட்டு இருக்கு, தவறு இல்லை.
ம். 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 ம்.
அதாவது ஒரு கட்சியோட கூட்டணிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னும் டிஎம்கே யாரோடலாம் பேசிட்டு இருக்காங்க தெரியாது.
ம்.
டிஎம்கேவும் டிஎம்டிகேவும் பேசுறாங்களா தெரியாது.
ம். ம்.
ஓகேவா? டிஎம்கேவும் பிஎம்கேவும் இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எல்லா கட்சியுமே அசம்பிளியில எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்க, எனக்கு எவ்வளவு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பீங்க, அதுவும் முக்கியம்.
ம். ம். ம்.
இப்போ ஏன்னா அசம்பிளியில ஒரு இதுல எனக்கு கிடைக்கவில்லை என்றால் அட்டே ராஜ்யசபா சீட்டு எம்பி சீட்டு கேரண்டி. நான் சென்னை டெல்லியில போய் என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொள்ளலாம்.
ம்.
இது வந்து எல்லா கட்சிக்குமே உண்டு. ஸோ இப்போ ஏடிஎம்கேவோட கூட்டணிக்கு ஏதாவது கட்சி வராங்கன்னு வச்சுங்க, கேட்பாங்க எங்களுக்கு இதே.
ம்.
இப்போ டிஎம்டிகே போகிறாங்க கேட்பாங்க, எங்களுக்கு ஒரு இதை கொடுக்குறீங்களா ராஜ்யசபா சீட்.
ம். ம்.
அந்த ராஜ்யசபா சீட்னு வரும்போது இவங்களுக்கு நாளைக்கு எவ்வளவு ஜெயிக்கிறாங்க, எவ்வளோ எம்எல்ஏ இருக்காங்க, அந்த எம்எல்ஏவை பொறுத்து தான் இவங்களுக்கு எவ்வளோ ராஜ்யசபா சீட்டு வரும் அந்த கூட்டணி கட்சிக்கு.
ம். ம்.
அதுலேருந்து இப்போ டிஎம்டி கேட்கணும் ஒன்றும் இருக்கா, சக்தி இருக்காது. ஆனால் அந்த கூட்டணியோட பலத்தை வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு ராஜ்யசபா சீட் கிடைக்குதுன்னா ஒன்று எங்களுக்கு கொடுங்க,
ம்.
நாங்கள் நம்பர் ஆஃப் சீட்ஸை குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து அரசியல் பேச்சுங்க.
ம்.
இது எந்த அளவுக்கு எல்லாம் கரெக்டாக முடிய போகிறது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் பை டிசம்பர் எல்லாமே தெரிஞ்சிருங்க, கூட்டணியே அமைஞ்சிரும்.
ம். ம். ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மூணு மாதம்தான்.
ஆச்சு.
டிசம்பர் நவம்பர்ல கூட்டணி முடிஞ்சு இரநூ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போனங்க, மக்களை மீட் பண்ணணும், அதுதான் முக்கியம்.
ம்.
ஸோ அதனால அர்ஜுன் அதை பேசுறது, இவங்க பேசுறது, கூட்டணி இது எல்லாமே இப்போதைக்கு இருக்கு.
ம்.
ஆனால் ரொம்ப ஹை லெவலில் தான் இருக்கு, மைக்ரோ லெவலில் டீட்டெயில்ஸ் இன்னும் தெரியலைங்க.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.